அன்பானவர்களே, தெருவில் தூக்கி வீசி எறியப்பட்ட எத்தனையோ குழந்தைகள் பேரறிஞர்களாக மாறியிருக்கிறார்கள். ஆமாம், இவ்வளோ இயற்கை அவர்களை காப்பாற்றுகிறது. பெத்தவன் தூக்கி போட்டான், ரோட்டில் போட்டான், குப்பத்தொட்டில் போட்டான், பிச்சை எடுக்க விட்டான். ஆமாம், வேறு பொண்ணு கூட ஓட்டான், இவன் வேற ஒருத்தன் கூட ஓட்டான். ஆனால் அந்த அந்த குழந்தைகள் பெரும் மாபெரும் மிகப்பெரிய அறிஞர்களாக மாறியிருக்கிறார்கள். ஏகப்பட்ட சரித்திரம் இருக்குது. அது ஊற்று இயற்கை அவர்களை காப்பாற்றும். ஏதோ ஒரு ரூபத்தில் நாற்பது தடவை, ஐம்பது தடவை, ஆயிரம் தடவை பேரிடர், சுனாமி, பள்ளத்தாக்கு எதுலையாவது அவன் மாட்டுவான். ஆனாலும் அவன் பிழைக்கப்படுவான். அப்படி பிழைக்கப்பட்டவர்கள் தான் அந்த கனவுகள் மூலமாக எதிர்காலம் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் உள்ளது என்பதை அவர்கள் சொல்லியிருக்க சொல்கிறாங்க. தீர்க்கதரிசின்றாங்க, அவங்கள என்னென்னமோ சொல்கிறாங்க. அதனால் தெருவில் நீ தூக்கி வீசப்பட்டு விட்டால் வந்து நீ யாரால் காப்பாற்றப்படுகிறாய்? இயற்கையால் காப்பாற்றப்படுகிறாய். நானே சிறு வயதிலிருந்து அந்த மாதிரி காடு மேடு பள்ளங்கள்லாம் பயங்கரமான இடங்கள்ல எத்தனையோ முறைகள், எத்தனையோ முறைகள், பத்து இருபது முப்பது நாற்பது முறைகள் செத்து பிழைத்திருக்கிறேன். யார் காப்பாற்றினா? இயற்கை தான் காப்பாற்றுச்சு. நீ யார் காப்பாற்றினா? இல்லை நான் எங்கள் அப்பா காப்பாற்றினானா? இல்லை இயேசுநாதர் காப்பாற்றினாரா?